பெருமக்களாகிய அனைவருக்கும் இந்நேர மாலை வணக்கங்களையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருக்கும் பொருள் மதமும் நோக்கமும் என்பது பற்றி அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை சிறிது நேரம் சிந்திக்க இருக்கின்றோம். மனித குலத்தில், மனித சமுதாயத்தில் இந்த மதம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. ஆனால் மதத்தின் நோக்கம் என்ன, மதங்களின் கோட்பாடு என்ன, இன்றைய மதங்களின் நிலை என்ன என்று இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டியது மனித குலத்துக்கு மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் நாம் மதம் வேறு மனிதன் வேறு என்று பிரித்து பார்க்க முடியாது என்ற போதும் இந்த மனிதன் சிறப்பாக வாழ்வதற்கு மதங்கள் எத்தகைய பங்கை அளிக்கின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியதும் மிக அவசியமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த மதங்கள் எவ்வாறு தோன்றின என்பது பற்றி ஒரு சுருக்கமாக நாம் பார்க்கலாம். மனிதகுலம் தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று யாராலும் அறுதியிட்டு சொல்ல இயலவில்லை, அதுதான் உண்மை. இருந்தபோதும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் மனிதகுலம் தோன்றி சுமார் அறுபத்தைந்து லட்சம் ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் என்று ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். மனிதன் வாழத் தொடங்கிய நாள் முதற்கொண்டு சிந்தனை ஆற்றல் பெருகிய நாள் வரையிலும் மற்ற உயிரினங்களைப் போலவே மனிதன் இயற்கையோடு இயற்கையாக, அதாவது குகைகளில், காடுகளில், மலைகளில், மரத்தடிகளில், ஆற்றோரங்களில் ஆங்காங்கே சிறு சிறு குழுக்களாக வாழ்ந்து வந்த காலம் உண்டு. சோ அந்த காலத்தை தான் நாம் ஆதிகால மனிதர்கள் என்று சொல்வோம். அப்ப அந்த ஆதிகால மனிதர்கள் அவங்க இயற்கையில் கிடைத்த உணவை அப்படியே உண்டு வாழ்ந்து வந்த காலம் ஒன்று இருந்தது. அவர்களுக்கு சிந்தனை ஆற்றல் வளர்ந்து இருக்கவில்லை. விலங்குகளைப் போல ஒரு வாழ வேண்டிய ஒரு நிலை. அந்த ஆதிகால மனிதனுக்கு என்ன ஒரு தேவை இருக்குது என்று சொன்னால், பசிக்கும் போது உணவு சாப்பிடணும், அதுக்கப்புறம் விலங்குகளிலிருந்து தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு நோக்கம்தான். அதற்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்த பின்னால் தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யணும். இதை தவிர அவனுக்கு வேறு சிந்தனை கிடையாது. அதுதான் ஆதிகால மனிதன். அதற்கப்புறம் தோன்றியது கற்காலம். அந்த சிக்கிமுக்கி கல் என்று சொல்லக்கூடிய அந்த கற்களை பயன்படுத்துவது, அதிலிருந்து எப்படி நெருப்பு, வெளிச்சம் என்று கற்கால மனிதர்கள். அதற்கடுத்ததாக வந்தது உலோக காலம். மெட்டல்ஸ் என்று அந்த உலோகங்களை அதனுடைய பயன்பாடை அறிந்து கொண்டு உலோகங்களை பயன்படுத்திய போது உலோக காலம். அதற்கடுத்ததாக வந்தது நாகரிக காலம். நாகரிக காலம்னா நம்ம வந்து வீடு அமைத்துக் கொண்டு, சாலை அமைத்துக் கொண்டு, குளிப்பதற்காக தனியாக அறைகள்லாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்த காலம், அதுதான் நம்ம நாகரிக காலம். அதற்கு அடுத்ததாக வந்தது விஞ்ஞான காலம். விஞ்ஞானத்தின் பயன்பாடு வெளிவர தொடங்கியது. விஞ்ஞானத்தை கண்டறிந்த போது விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் மனிதனுக்கு மிகவும் உடல் கருவிகளுக்கு அற்புதமான உபகருவிகளாக இருப்பதை கண்டறிந்தான். விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்தது, விஞ்ஞான காலம்.
அதன் தொடர்ச்சியாக நாம் இன்று கம்ப்யூட்டர் ஏஜ் என்று சொல்லக்கூடிய அந்த கணினிமயமான ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு நாம் இந்த கம்ப்யூட்டர் ஏஜ் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இவை அனைத்தையும் நாம சிந்தித்து பார்க்கும்போது ஏதோ ஒரு சில ஆண்டுகளில் இவை அனைத்தும் மாறிவிடவில்லை அல்லது மாற்றங்கள் நிகழ்ந்து விடவில்லை என்பது மட்டும் தெளிவாக தெரியும். ஒவ்வொரு அந்த நிலையும் மாறுவதற்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து கடந்து கடந்துதான் இன்று நாம் இந்த கம்ப்யூட்டர் ஏஜ் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக முதலில் அந்த ஆதிகால மனிதன் அவன் காடுகளில், மலைகளில், குகைகளில் வாழ்ந்த போது அவனுக்கு பசிக்கு உணவு தேவையாக இருந்தது. இயற்கை க கனிகள், கிழங்கு வகைகள் என்று இயற்கையாக உணவு கிடைத்தது. பசித்த போது உணவு கிடைத்த போது அந்த உணவையே அவன் இறைவனாக, தெய்வமாக அவன் மதித்து வணங்கினான். பிறகு மேலும் சிந்திக்கின்றான், இந்த உணவு எங்கிருந்து வருகிறது என்று சிந்தித்த போது இந்த நிலத்திலிருந்து தான் இந்த உணவு விளைகிறது என்றை கண்டறிந்த போது இந்த நிலத்தை அவன் தெய்வமாக வணங்குகின்றான். அதற்கு மேலாக சிந்திக்கின்றான், இந்த நிலம் மட்டும் இருந்து பயன் ஒன்றும் கிடையாது, அங்கு நீர் என்பது இல்லை என்று சொன்னால் எந்த ஒரு தாவரமும் விளைவதற்கு வாய்ப்பில்லை என்பதை தெரிந்து கொண்ட போது நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார்கள். அந்த வகையில் நீர் இல்லாமல் இந்த உலகம் அமையாது என்பதை கண்டபோது அவன் நீரை கடவுளாக வணங்குகின்றான். அதற்கு மேலாக சிந்தித்த போது அந்த சூரிய வெப்பம், நெருப்பின் பெருமையும் அவன் தெரிந்து கொள்கின்றான். எனவே சூரியனை கடவுளாக, அந்த நெருப்பை கடவுளாக அவன் வணங்குகின்றான். அதற்கும் மேலாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து காற்றின் மதிப்பை அவன் தெரிந்து கொள்கின்றான். எனவே காற்றை அவன் தெய்வமாக வணங்குகின்றான். அதற்கும் மேலாக அவன் சிந்தித்த போது இந்த இதற்கும் அப்பால் என்ன இருக்கிறதுனா விண் என்ற ஒரு ஆகாசம் இருக்கிறது என்ற போது அந்த விண்ணையும் அவன் கடவுளாக வணங்குகின்றான். இப்படி அவன் சிறிது சிறிதாக அவனுடைய சிந்தனை ஆற்றல் வளர்ந்து அவனுடைய சிந்தனை, அவனுடைய அறிவு நுண்மை அடைந்து இந்த உலக தோற்றங்கள் அனைத்துக்கும் மூல காரணம் அது அந்த விண் தான், அந்த ஆகாசம் தான் என்ற ஒரு தெளிவான விளக்கத்திற்கு வந்தான். அந்த விண்ணை விட இந்த பேரியக்க மண்டலத்தில் வேறு என்ன உள்ளது என்ற சிந்தனையில் அவனுக்கு என்ன தோன்றுகிறது? இறைவெளி அவனது அறிவுக்கு முதலில் எட்டவில்லை. ஆனால் யாரோ ஒருவர் எங்கோ ஒருவர் அந்த அமர்ந்து அந்த அகத்தவத்தை செய்து அந்த அகத்தவத்தின் மூலமாக அவர் வந்து எது இறைநிலை, எது தெய்வம், இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பால், இந்த பஞ்சபூதங்களுக்கும் அந்த முதன்மையான பூதமான விண்ணிற்கும் அப்பால் என்ன இருக்கிறது என்று சிந்தித்த போது அங்கு வெளிதான் இருக்கிறது. எனவே சுத்த வெளிதான் தெய்வம், அந்த சுத்த வெளிதான் எல்லாமாக மலர்ச்சி அடைந்திருக்கிறது, எல்லா உயிர்களாக அது தன்மாற்றம் அடைந்துள்ளது என்ற நிலைக்கு ஒரு சிலருக்கு அந்த நிலை கிட்டுகிறது. அப்போ அந்த அத்தகைய உயர்ந்த நிலையை அடை அடைந்தவர்கள் மற்றவர்கள் சொல்றாங்க, நான் வந்து இறைநிலை என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டேன், இறைவனை கண்டு கொண்டேன் என்று சொல்லும்போது அதை காண முடியாதவர்களுக்கு ஒரு ஆவல், ஒரு ஒரு அதை அறிய வேண்டும் என்ற ஒரு ஆவல் எழு எழுந்த போது அவங்க கேட்கிறாங்க, நீங்க வந்து கடவுளை உணர்ந்துட்டீங்க, அந்த கடவுள் எப்படி இருக்கிறார், அந்த இறைவன் எப்படி இருக்கிறான் என்ற வினா எழுப்பும் போது அந்த உணர்ந்தவர்கள் சொல்றாங்க, அது வந்து ஒன்றுமில்லாத சூனியமாக இருக்குது, சுத்த வெளியாக இருக்கிறது என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்த போது இவர்களால் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் என்று சொன்னால், இந்த மனித மனம் உருவங்களை, குணங்களை, வடிவங்களை எடுத்து இளம் வயது முதற்கொண்டு குழந்தை பருவம் தொட்டு அந்த உருவங்களையும் குணங்களையும் வடிவங்களையும் எடுத்து பழகிவிட்ட காரணத்தினால் ஒன்றுமில்லாத ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த சுத்த வெளியை மனித மனத்தால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. எனவே அந்த அகத்தவத்தின் மூலமாக இறைநிலைதான் தெய்வமாக இருக்கிறது என்று தெரிந்து விளக்கத்தை கூறிய போதும் அவர்களால் விளங்கி கொள்ள முடியாத காரணத்தினால் அவர்கள் அதை அவரை விளக்குவதற்காக எடுத்துக்கொண்ட உபாயம் அதுதான் ஆறு சமயங்களாக மலர்ந்தது. அப்போ சுத்தவெளிதான் தெய்வம் என்று சொன்னால் அதை எப்படி நாம் வணங்குவது என்ற வினா எழுந்த போது அவர்கள் உருவாக்கியது சிவலிங்கம். சிவலிங்கத்தை வடிவமைத்து சிவன் தான் கடவுளாக இருக்கிறான், நீங்கள் சிவலிங்கத்தை வணங்குங்கள் என்று சொல்லி சைவ சமயம் தோன்றியது. பல ஆண்டுகள், பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் செல்கின்றன. அப்போ மீண்டும் அவன் கேள்வி எழுப்புகின்றான், அந்த சிவம் என்பது அது ஒன்றுமில்லாதா இருக்கிறது, அது அமைதியா இருக்கிறது, அது சிவனே இருக்கிற சிவனே என்று இருக்கிறது என்று சொன்னால் எப்படி இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது, எப்படி இந்த பிரபஞ்சம் தோன்றியது என்ற ஒரு கேள்வி அடுத்ததாக எழும்பும் போது அதற்கடுத்து அவர்கள் கண்ட உபாயம் சிவத்திலிருந்து தோன்றியதுதான் சக்தி. அதான் அர்த்த நாரீஸ்வரர், சிவன் பாதி சக்தி பாதி என்று சொல்லி அந்த சிவம் என்பது சும்மா இருக்கவில்லை, அந்த சிவத்திலிருந்துதான் சக்தி என்ற விண் தோன்றியது, அந்த விண்ணின் கூட்டில் தான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று என்பதை உணர்த்தும் போது அந்த சக்தி வழிபாடு என்று சொல்லக்கூடிய சாக்த சமயத்தை உருவாக்கினார்கள் இரண்டாவது. அதற்கு மேலாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சென்றன. அடுத்து வந்தது வைணவ சமயம். அப்போ அந்த இயற்கையில என்ன இருக்குது பார்க்கும்போது சுழற்சி ஒன்று வந்து எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, சுழன்று கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இயங்கும் போது அதுல இருந்து ஒரு சப்தம் வந்து கொண்டே இருக்கிறது என்பதை குறி குறிக்கும் விதமாக ஒரு கையில் சக்கரத்தையும் மறு கையில் சங்கையும் கொடுத்து அந்த சக்கரம் என்பது சுழற்சியில் இருப்பதை குறிப்பதற்காகவும் அதிலிருந்து நமக்கு ஒலி கிடைக்கிறது என்பதை குறிப்பாக உணர்த்துவதற்கு ஒரு சங்கு கொடுத்து சங்கு சக்கரம் இரண்டையும் உடைய கடவுளாக விஷ்ணுவை வடிவமைத்து அவர்கள் வைணவ சமயம் என்பதை உருவாக்கினார்கள். அதற்கு மேலாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்த பின்பு அங்க அந்த சூரியனை கடவுளாக ஏற்றுக்கொண்டு அங்க சௌர சமயம் என்ற ஒன்றை அவர்கள் உருவாக்கினார்கள். அதன் பெயர் சௌர சமயம். அங்கு சூரியனை கடவுளாக வழிபட்டார்கள்.
அதற்கு அடுத்ததாக வந்தது காணபத்தியம். அப்ப அந்த ஓம் என்று சொல்லக்கூடிய ஒரு வடிவில், அந்த ஓங்கார வடிவில் இருக்கக்கூடிய ஒரு உருவத்தை அவர்கள் அமைத்து, அந்த ஐங்கரன் என்று சொல்லக்கூடிய விநாயகரை அவர்கள் ஏற்பாடு செய்து, நீங்கள் விநாயகரை கணவராக கடவுளாக வணங்குங்கள், அது காணபத்தியம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. அங்கு வந்து விநாயகர் கடவுளாக வணங்கப்பட்டார். அதற்கும் மேலாக வந்தது ஆறுமுக கடவுள், கௌமாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறுமுக கடவுள். அப்போ அந்த காணபத்தியத்துல அழுத்தம், ஒளி, வழி, சுவை, மனம் என்ற ஐந்தும் இருக்கிறது. இந்த உலகத்தில் நிலம், நீர், நெருப்பு, காற்று என்று வீண் என்று சொல்லக்கூடிய ஐந்து பூதங்களால் ஆனது இந்த உலகம். நமது உடலும் அதனால் தான் ஆனது. அங்க வெளியில் இருக்கக்கூடிய வான்காந்தம் அழுத்தம், ஒளி, வலி, சுவை, மனமாக தன்மாற்றம் அடைகிறது. அதே தன்மாற்றம் நமக்குள்ளும் நிகழ்கிறது. அதை உணர்வதற்கு நமது ஞானேந்திரியங்கள் ஐந்தாக உள்ளது. தொழில் செய்வதற்கு ஐந்து கர்மேந்திரியங்கள் உள்ளன என்றெல்லாம் இப்படியாக வந்ததுதான் அந்த காணபத்தியம். அதற்கு மேலாக அந்த அழுத்தம், ஒளி, வலி, சுவை, மனம் இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆறாவது அறிவாக நமது மனித மனம் இருக்கிறது என்பதை குறிப்பால் உணர்த்துவதற்காக வந்தது அந்த கௌமாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாவது சமயம். இப்படியாக இந்த சமயங்கள் உருவாகின. அப்போ ஒரு கேள்வி பொதுவாக எழும், சமயங்கள் ஏன் ஆறோடு நின்றுவிட்டன, ஏழாவது சமயம் என்ற ஒன்று வருமா என்று கேட்டபோது, இனி ஏழாவது சமயம் என்ற ஒன்று வருவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் அருட்தந்தை அவர்கள் விளக்கினார்கள். ஏனென்று சொன்னால், இந்த ஆறாவது அறிவு என்று சிறப்பை பெற்ற அந்த மனித மனத்தை பெற்ற மனிதன் அந்த மனதை கொண்டு இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், இந்த இயற்கையின் ரகசியங்களை அறிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமே கிடையாது. ஆறாவது அறிவு என்ற மனதை கொண்டு இயற்கை ரகசியங்கள் அத்துணையும் மனிதன் உணர்ந்து கொள்ள முடியும் என்ற காரணத்தினால் அந்த சமயங்கள் ஆறோடு நின்றுவிட்டன. அது ஏழாவது சமயம் என்ற ஒன்று வருவதற்கான வாய்ப்பில்லை என்றுதான் அருட்தந்தை அவர்களும் கூறியுள்ளார்கள். இதனையே நரம்பியல் நிபுணர் ராமமூர்த்தி ஐயா அவர்களிடம் ஒரு முறை கேட்டபோது அவரும் அதான் சொன்னார், ஏழாவது அறிவு என்ற ஒரு ஜீவ இனம் இந்த உலகில் தோன்றுமா, ஒரு மனிதன் அவ அவதரிப்பானா என்று கேட்டபோது அவரும் அதைத்தான் சொன்னார். ஏழாவது அறிவு என்ற ஒரு ஜீவராசி இனி வருவதற்கு வாய்ப்பில்லை. இயற்கையின் பரிணாமத்தில், இயற்கையின் சரித்திரத்தில் இனி வருங்காலங்களில் மனிதனுடைய மூளையுடைய வளர்ச்சி மிகவும் அபரிமிதமாக இருக்கும், மிகவும் சிறப்பாக இருக்கும். அது நாளுக்கு நாள் சிறந்து விளங்கி கொண்டே இருக்கும். அதுதான் இனி பரிணாமத்தில் தொடருமே தவிர இனி ஏழாவது அறிவு என்ற ஒரு ஜீவராசி ஜீவ இனம் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது என்றுதான் பொதுவா சொல்லுவாங்க. சோ அந்த வகையில வந்து இந்த ஆறு சமயங்கள் வந்தன. இப்படியாக அந்த அனைத்துக்கும் மூலமாக இருப்பது அந்த இறைநிலைதான் என்ற அந்த அந்த அறிவு உயர்ந்த நிலைக்கு வருவதற்குள்ளாக எத்தனையோ மாற்றங்கள் இந்த உலகில் அஹ், நடந்து முடிந்து விட்டன. அதனுடைய முடிவாக கண்ட தெளிவு என்ன என்று பார்க்கும்போது, இறைவெளிதான் தெய்வமாக இருக்கிறது, அது அரூபமானது, அது எங்கும் நிறைந்துள்ளது. அந்த இறைவெளியிலிருந்து தான் விண் முதல் அனைத்தும் தோன்றி பஞ்சபூதங்கள் தோன்றி பஞ்சபூதங்களின் கூட்டிலே அந்த கோள்கள், நட்சத்திரங்கள், விண்மீன்கள், எரிகற்கள் என்று இந்த பிரபஞ்சம் முழுவதும் நாம் பார்க்கக்கூடிய அனைத்தும் பஞ்சபூதங்களால் ஆனது. அப்படி அந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த பிரபஞ்சத்தில் நமது சூரிய குடும்பம், அதுல வந்து இந்த உலகம், உலகத்துல ஓரறி தாவரம் முதல் ஐந்தறி விலங்குகள், அதுல இருந்து ஆறறி மனிதன் வந்தான் என்று இந்த உலகில் வாழக்கூடிய அனைத்தும் ஒரே மூலத்திலிருந்துதான் வந்தது என்ற ஒரு கருத்து இன்று பரவலாக பரவி கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. இவ்வாறு இந்த இறையை உணர்ந்தவர்கள் அவர்கள் வகுத்த அந்த இறை கருத்துக்கள், அறநெறி வாழ்க்கை, அதைத்தான் தத்துவ ஞானம் என்று சொல்றோம். அப்போ அந்த இறை உணர்வு, அறநெறி, இந்த இரண்டையும் மதங்களை அடிப்படையாக, மதங்களின் அடிப்படை கருத்தாக இருந்து இதை யார் உணர்ந்து கூறினார்களோ அவர்களது பெயரால் உருவானதான் மதம். மற்றபடி மதத்தை யாரும் உருவாக்கல. மகரிஷி வந்து இந்த மதம் எப்படி உருவானது என்பதை பற்றி ஒரு கவியில கொடுத்திருக்காங்க. பிற உயிர் உணர்தலாய் பெற்றிடும் சுகதுக்க அளவினை உறவு கொண்டு உள்ளத்தால் யூகித்து உணர்ந்து இறங்கி உதவும் சிறந்த திருப்பம் அறிவில் சிந்தனையில் முதல் உலகில் பெற்ற நாள் அறம் தோன்றிற்று மதமாம், அதை வளர்த்தோர் பெயர்களினால் பல ஆயிற்று என்று மாக்கோலம் என்ற அந்த நூல்ல இந்த கவியை பார்க்கலாம். அப்போ பிற உயிர்கள் படக்கூடிய அந்த துன்பத்தை கண்டு நாம் மனம் இறங்கி அந்த உதவக்கூடிய அளவுக்கு மனம் வந்து ஒரு சிறந்த திருப்பத்தை அடையும் போது, சிந்தனை அந்த அளவுக்கு உயர்ந்த போது, அதைத்தான் முதல் முதலில் உலகில் இந்த அறம் தோன்றியது, அதுவே மதமாகவும் வளர்ந்தது. அந்த மதங்கள் யார் அதை வளர்த்தார்களோ அவர்களுடைய பெயரினால் மதங்கள் என்று அழைக்கப்படுகிறது என்று மாக்கோலம் என்ற நூலில் அருட்தந்தை அவர்கள் கொடுத்திருக்காங்க. அப்படி இன்றைக்கு இந்த உண்மையை உலகுக்கு உணர்த்தியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த உண்மையை தேடியவர்கள் யாரெல்லாம் என்று நாம் சிந்திக்கும் போது, எனக்கு அந்த கூகுள் சர்ச்சில் பார்த்த போது சில விஷயங்கள் கிடைத்தது. அனிமிசம் என்ற ஒன்று இருக்குது. அது வந்து எதை அடிப்படையாக இருக்குது என்றால் புராத புராதன ஆவி கோட்பாடை அடிப்படையாக கொண்டு அனிமிசம் என்ற ஒரு கருத்து அது உண்மையை தேடி இருக்கின்றது. அதற்கடுத்ததாக வேதாந்தம். வேதாந்தம் என்பது அது வேதங்களுடைய ஒரு நிறைவு பகுதி. அப்போ வேதங்கள் நான்காக அறியப்படுகின்றது. ரிக், சாம, யஜுர், அதர்வன என்ற நான்கு வேதங்கள். அதிலிருந்து தோன்றியது ஆறு சாஸ்திரங்கள். ஸ்ருதி, சுமிதி, இதிகாசம், புராணம், ஆகமம், தர்சனம் என்று ஆறு சாஸ்திரங்கள். அப்ப வேதங்களுக்கு நான்கு பகுதிகள் உள்ளன. மந்திரங்கள், பிரமாணம், ஆரண்யகம், உபநிடதம் என்று நான்கு பகுதிகளை உடையது. புராணங்கள் நூத்தி எட்டு, உபவேசங்கள் ஆயுர்வேதம், அர்த்த சாஸ்திரம், தனுர்வேதம், கந்தர்வ வேதம் என்று உபவேதங்கள். இப்படியாக எல்லோரும் அந்த உண்மையைத்தான் தேடினார்கள். ஆக அந்த வேதங்களின் முடிவு என்ன என்று நாம் பார்க்கும்போது அதை சுருக்கமாக சொல்லிட்டாங்க. தத்துவமசி அப்படின்னா என்ன? அதுவே நீயாக இருக்கிறாய். எது கடவுளாக இருக்கிறதோ அதுவே நீயாகவும் இருக்கிறாய். அசி என்றால் இருத்தல், இருக்கிறாய். அப்ப தத்துவமசி என்றால் எது கடவுளாக இருக்கிறதோ அதுதான் நீயாகவும் இருக்கிறாய். தத்துவம். அப்ப அந்த உண்மை, துவம் என்றால் நீ. எது இயற்கையா இயற்கை இறைவனாக இருக்கிறானோ அதே இறைவனாக தான் நீயாவும் இருக்கிறாய். அதான் தத்துவமசி. அகம் பிரம்மாஸ்மி, நமது உள்ளத்திற்கு அடிப்படையாக இருப்பது அந்த இறைநிலை தான். அது அகம் பிரம்மாஸ்மி. பிரக்ஞானம் பிரம்மம். அப்போ நமக்குள்ளாக இருக்க அறிவு வேறு, அங்கு இருக்கிற அறிவு வேறு கிடையாது. அங்க எது அங்கு பிரம்மத்தில் அறிவாக இருக்கிறதோ அதே அறிவு தான் எனக்குள்ளாம் இருக்கிறது என்று உணர்ந்த போது பிரக்ஞானம் பிரம்மம். அயனாம்சம் ஆத்மா. அயமா அப்படின்னா எதெல்லாம் பெருகிட்டே இருக்கோ அந்த இறைநிலை தான் எல்லா தோற்றங்களுக்கும் மூலமாக இருக்கிறது. இப்படி தத்துவமசி, அகம் பிரம்மாசி, பிரக்ஞானம் பிரம்மம், அயனாம்சம் அப்படின்னு ஒரு நான்கு வார்த்தைகளை எளிதாக முடிச்சிட்டாங்க வேதங்கள். அதுதான் வேதங்களின் இறை பகுதி தான் வேதாந்தம். அதுக்கப்புறம் மோசஸ் என்பவர் கிமு ஆயிரத்தி நானூறு ஆண்டு, ஆயிரத்தி நானூறுல கிமு ஆயிரத்தி நானூறு அவர் வந்து ஆபிரகாமுடைய வம்சாவளியாக ஒரு யூதர் இனத்தை சேர்ந்தவர். அவரும் அந்த உண்மையை தேடி இருக்கின்றார். அடுத்து வந்து ஜொராஸ்டர், அந்த பாரசீகத்துல அந்த பகல்வி என்று சொல்லக்கூடிய ஒரு லாங்குவேஜ்ல அவருடைய உபதேசங்கள் ஜென்ட் அவஸ்தா என்ற ஒரு ஹோலி புக்ல அது இருக்குது. அவர் வந்து கிமு ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் வந்து அஹீரா மஸ்தா தான் கடவுள் என்று சொல்றார். அதுக்கப்புறம் லாசு, சீனால வந்து சிக்ஸ்த் செஞ்சுரி கிமு ஆறாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர் லாசு என்று சொல்லக்கூடிய ஒரு குரு. அவருடைய இயற்பெயர் லீ. அவர் வந்து தாவோ தத்துவத்தை உணர்த்தியவர். தாவோ தத்துவம் வந்து அறநெறியைத்தான் போதிக்கிறது. அதற்கடுத்து மகாவீரர், கிமு ஐநூத்தி அதாவது கிறிஸ்துவுக்கு முன்னால் ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். அவரும் உண்மையை தேடும் முயற்சியில் ஈடுபட்டார். அவர்கள் மகாவீரர் ப வழியில் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருந்ததாக வரலாறு கூறுகின்றது. ஆக மகாவீரர் எதை போதிக்கிறார்? அறம், அன்பு, கருணை, அகிம்சை இதைத்தான் போதிக்கின்றார். அதற்கு அடுத்ததாக வந்தது புத்தர். கிமு ஐநூத்தி அறுபத்தி மூணுல இருந்து நானூத்தி எண்பத்தி மூணு வரை வாழ்ந்த ஒரு மகான் புத்தர். அவர் வந்து நேபாள கபிலவஸ்து அந்த லும்பினி என்ற இடத்தில் பிறந்து அவர் போதி மரத்தடியில் ஞானம் பெற்று அவர் வந்து ஆசையை துன்பத்திற்கு காரணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான கருத்தை உலகுக்கு கொடுத்தவர். அதற்கடுத்து கன்ஃபூசியஸ். கன்ஃபூசியஸ் வந்து கிமு ஐநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நானூத்தி எழுபத்தி ஒன்பது வரை சீனாவில் வாழ்ந்தவர். அவர் என்ன சொல்றாரு? தீய சிந்தனைகளுக்கு மனதில் இடம் கொடுக்காதீர்கள், பிறர் உங்களுக்கு என்ன செய்யக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் பிறருக்கு செய்யாதீர்கள் என்று போதித்தவர் கன்ஃபூசியஸ். அதுக்கப்புறம் இயேசுநாதர் கிமு நாலு முதல் கிமு இருபத்தி கிபி இருபத்தி ஒன்பது ஆண்டு வரை வாழ்ந்தவர் இயேசுநாதர். அவர் நாசரேத் என்ற இடத்தில் பிறந்து அவரை வந்து இறைவனின் is known to be son of God, அவரை இறை தூதர் என்று அழைக்கின்றார்கள். அவருடைய போதனைகளை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் பிற்காலத்தில் கிறித்தவர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். அதற்கடுத்து வந்தது முகமது நபி, கிபி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து அறுநூத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் வந்து அந்த ஹீரா குகையில தவம் இருந்து அவர் வந்து அல்ல அவர் சில போதனைகளை செய்தார். அவரை பின்பற்றி வாழ்பவர்கள் இஸ்லாம். இப்படியாக இந்த மதங்களை நாம் பார்க்கும்போது மதங்களை உண்மையில் நாம் சிந்தித்து பார்த்தால் அந்த இறைநிலை உணர்ந்தவர்கள் அவங்க மதங்களை தோற்றுவிக்கவில்லை. ஆனால் இறைநிலை உணர்ந்து அவர்கள் சொன்ன கருத்துக்களை மக்கள் பின்பற்றும் போது அந்த மதத்தின் பெயர் உருவானது. இயேசுநாதருடைய கொள்கைகளை பின்பற்றினால் அவர்கள் கிறித்தவர்கள் என்றும், முகமது நபியின் கொள்கைகளை பின்பற்றி வாழ்பவர்கள் இஸ்லாமியர்கள் என்றும், அதே போன்று நமது இந்து மதத்தில் அந்த பாரம்பரியமான வேதங்களை, புராணங்களை, சாஸ்திரங்களை, இதிகாசங்களை ஒட்டிய கருத்துக்களோடு வாழும்போது இந்துக்கள் இப்படியாகத்தான் இந்த மதங்கள் தோன்றியது என்று பார்க்கும்போது இந்த கடவுளை பற்றிய கருத்துக்கள் உலகின் எல்லா பகுதிகளுக்கும் பரவி அந்தந்த இடங்களில் அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நிறைய கடவுள்களை உருவாக்கி கொண்டார்கள். எனவே பல்வேறு உருவங்கள், பண்புகள் தெய்வீகமானது என்று கருதப்பட்டு வழிபாட்டு முறைகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. சோ அப்படி இருக்கும்போது இந்த உலகில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கடவுளை வணங்குகின்றார்கள். அப்ப எல்லாத்துக்கும் மூலம் என்று நம்ம பார்க்கும்போது அது சுத்தவெளிதான் என்பதை நம்மால தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த உலகில் மனிதன் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அந்த வாழ்க்கையில இன்ப துன்பம் எல்லாமே இருக்குது. இதை உணர்ந்து கொண்டு இந்த மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு அவன் உயர வேண்டும். அதுதான் வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒழுக்க நெறி அப்படின்ட்டு. அப்போ மனிதன் மதங்களும் சமயங்களும் தோன்றியது எதற்காக என்று பார்க்கும்போது இறை உணர்வை மனிதனுக்கு ஏற்படுத்தி தவறுகள் செய்யாமல் பிறருக்கு துன்பம் அளிக்காமல் பாதுகாக்க வேண்டிய ஒரு நிலையில் இந்த அறிஞர் பெருமக்கள் இந்த மனித குலத்திற்கு காட்டிய ஒரு வாழ்க்கை நெறிதான் மதம் என்று அருட்தந்தை அவர்கள் விளக்குகின்றார்கள். அப்ப மனித குலத்திற்கு, மனித குலம் வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்தது ஒரு நல்வழி என்றால் அதுதான் மதம். இப்ப மதம் என்றாலும் சமயம் என்றாலும் ஒன்றா வேறா என்று நாம் ஒரு சில நிமிடம் சிந்திக்க வேண்டும். அப்ப மதம் என்றாலும் சமயம் என்றாலும் ஒரே பொருளை தான் குறிக்கும். அப்ப மதம் என்ற சொல்லின் பொருள் கொள்கை என்பதாகும். சமயம் என்றால் சமம் கூட்டல் இயம் சமயம், ஈக்குவலிசம் என்பது கருத்து. இங்க ஒரு சின்ன ஒரு வேறுபாடு ஒண்ணு இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சமயம் என்றால் எல்லாரும் ஒரே மூலத்துல இருந்து தான் வந்திருக்கோம், எல்லாரும் ஒன்றுதான் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நெறியில் நாம் பார்க்கும்போது அதை சமயம் என்று நம்ம சொல்றோம். அப்ப மதம் என்ற சொல் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்க, அவங்க வந்து ஒரு எல்லை கட்டி கொண்டார்கள். நீங்க வந்து ஒரு ஃப்ரேம் போட்டுட்டு இந்த மதத்தை சார்ந்தவர்கள் நீங்க இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும், இதை தான் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது என்று சில சட்டத்திட்டங்களை உருவாக்கி கொண்டு ஒரு எல்லை கட்டி கொண்டு ஒரு ஃப்ரேம் போட்டு அதற்குள்ள வாழும்போது அது மதம் என்ற அளவில் சுருங்கிவிட்டது. ஆனால் சமயம் என்றால் எல்லாரும் ஒரே மூலத்துல தான் வந்திருக்கோம் என்ற ஒரு உயர்ந்த நிலைக்கு வரும்போது அதுதான் சமயம். ஆஹ் அடிப்படையில வந்து மதம் என்றாலும் சமயம் என்றாலும் ஒரு பொருளை குறிக்கும் என்று சொன்னாலும் அதற்குள்ளாக ஒரு சிறிய வேறுபாடு இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. சோ உட்கருத்து ஒன்றுதான். அப்போ இந்த உடல் அளவில் இந்த உயிரளவில் எல்லாம் வேறு வேறாக இருந்தாலும் அனைவரும் ஒரே மூலத்திலே தான் வந்திருக்கிறோம் என்ற உண்மையை நாம் உணர வேண்டியது மிகவும் அவசியமாக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சோ அதை வந்து மகரிஷி இன்னொரு கவியில கொடுத்திருக்காங்க. அறிவோடு சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் அனைத்தும் சேர்த்து நெறியோடு இயற்கையின் இயல்பறிந்து நேரிடும் சந்தர்ப்பங்கள் காலம் ஒக்க சிறிது பெரிதா சிறிது பெரிதாய் தோன்றும் வாழ்க்கை சிக்கல் சிந்தனையால் தீர்க்கும் பல உட்கருத்து செறிவுள்ள திட்டங்கள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்த ஒரு தொகுப்பன்றோ மத ஒழுக்கம். இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கணும். அந்த மதத்துல என்ன இருக்கணும்? அந்த சுகாதாரம் இருக்கணும், பொருளாதாரம் இருக்கணும், அரசியல் இருக்கணும், விஞ்ஞானம் இருக்கணும், அந்த வாழ்க்கை நெறி இருக்கணும், இயற்கையின் இயல்பு தெரியணும், காலத்துக்கு ஏற்றவாறு வாழ்க்கை சிக்கல்கள் எவ்வாறு உருவாகின்றன, அதை எவ்வாறு தீர்த்து கொள்வது என்ற அற்புதமான கருத்துக்களை அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் அது வந்து அந்த மதம் என்று maharishi வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. சோ அப்படியாக தோன்றிய அந்த மதத்துல வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஆங்காங்கே வாழ்ந்த மக்கள், அவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள், இன்னும் அங்கு வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வெட்பதட்ப நிலைகள், உணவு பழக்கங்கள், தொழில் முறைகள், செய்யக்கூடிய தொழில்கள், இதை கொண்டு சில பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். அதன் அடிப்படையில் என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய வணக்க முறைகள், அந்த இறை வழிபாட்டு முறையில அந்த வணக்க முறையில நிறைய சடங்குகளை மக்கள் பின்பற்றி வாழத் தொடங்கிவிட்டனர். சோ வேறுபாடான வாழ்க்கை இயற்கையாகவே உருவாகிவிட்டது. அதை இன்னொரு கவியில மாதிரி சொல்றாங்க, உடல், பொருள், அறிவு, உலகம் அறிந்தோர் சொன்ன உடை, எண்ணம், வாழ்க்கை, ஒழுக்கங்களே மதம் என்று அற்புதமான ஒரு கருத்தை கொடுத்திருக்காங்க. சோ அப்போ இந்த உடல், இன்னும் அந்த பொருள், வாழ்க்கைக்கு தேவையான பொருள், அறிவு, இதை பற்றியெல்லாம் உலகம், அறிவு, அதற்கு மேல் உலகம், இதை பற்றி அறிந்து அந்த பெரியவர்கள், அந்த அறிஞர்கள் சொன்ன அந்த உடை, எண்ணம், வாழ்க்கை, ஒழுக்கங்கள். அப்போ உடையில வந்து ஒழுக்கம் இருக்கணும், கண்ணியம் இருக்கணும், எண்ணத்துல ஒழுக்கம் இருக்கணும், வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் மதம் என்று maharishi சொல்லியிருக்காங்க. சோ அப்போ இன்றைக்கு நம்ம அந்த கணினிமயமான ஒரு காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு காலத்துல ஒரு பகுதியில என்ன நிகழ்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. அந்த விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட காரணத்தினால உலகின் ஒரு பகுதியில் என்ன நடந்தாலும் அது அடுத்த நிமிடம் உலகில் உள்ள எல்லா பகுதிக்கும் செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. சோ அதனால வந்து மனிதன் நாளுக்கு நாள் அந்த அறிவில் உயர்ந்து இந்த மதங்கள் எதற்கு தோன்றியன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ maharishi இன்னொரு கவியில சொல்றாங்க, எம்மதத்தும் கடவுள் என்ற குறிப்பு உண்டு, எண்ணி வணக்கம் செலுத்தும் முறைகள் உண்டு, நம் அறிவை புலன்கள் நம்மை பண்படுத்தி நல்வாழ்வை தரும் வழிகள் இவைகள் ஆகும். அப்ப மதங்கள் எல்லாம் நமது மனதை வந்து பக்குவப்படுத்தி, நமது அறிவை பக்குவப்படுத்தி நல்ல முறை வாழ்வதற்கு உதவி செய்வதுதான் மதங்கள். அப்ப அந்த உயிரையும் வாழ்வையும் தியாகம் செய்து மனித சமுதாயத்தின் நலம் ஒன்றே முக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான ஒரு நிலையில் அந்த வாழ்க்கைக்கு மேன்மையான வழிகளை வகுத்தவர்கள் தான் இந்த மகான்கள். சோ அவர்கள் அளித்த மதமானது மனிதனுக்கு மிகவும் அவசியம். மதம் என்ற ஒன்று இன்றைக்கு மனித குலத்தில் இல்லை என்று சொன்னால் மனிதன் மீண்டும் காட்டு மிராண்டியாகவே வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ அந்த உலகில் மதம் வந்து நிறைய இருந்தாலும் உண்மையில நம்ம சிந்திக்கும் போது நிறைய மதங்கள் இருக்குதா அப்படின்னாக்கா எல்லா மதங்களுக்கும் அடிப்படை வந்து ரெண்டு தான் maharishi தெளிவா சொல்றாங்க. ஒன்று இறை உணர்வு, மற்றது அறநெறி. எனவே அந்த எந்த கடவுளுக்கும் பெயர் கிடையாது, நம்ம தான் அங்கங்க நிறைய பெயர் வச்சிருக்கோம். அப்ப அந்த வாழ்க்கை நெறி என்ற போதனைகளை ஆங்காங்கே வாழக்கூடிய காலத்தில் அப்போ அவ்வப்போது அருளிய அந்த அறிஞர்கள் பெயர்களினால் மதங்கள் வழங்கப்பட்டு பெயரால் வழங்கப்பட்டு வருகின்றதை தவிர தனியாக ஒரு மதம் என்று இருக்குதான்னு பார்த்தோம்னா கிடையாது. அப்போ அந்த மனிதர் வாழ்க்கையில் போதனைகளாக அந்த இறையுணர்வு என்பது வேண்டும், அறநெறி வேண்டும். இதை தவிர்த்து உலகத்தில் மதமே கிடையாது என்று அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த மதங்களின் நோக்கம் என்ன, மதங்களின் உட்கருத்து என்ன, இந்த இரண்டு தான் என்பதை நாம் தெரிந்து கொண்டு பேர அறிஞர்கள் கொடுத்துள்ள அறிவு அறிவுரைகள், போதனைகள் இவை அனைத்தும் உலக மக்கள் அனைவது அனைவருக்கும் பொதுவானது. அதன் எல்லா கருத்துக்களையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பேசிக்கா ஒண்ணுதான் எல்லாரும் சொல்றாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது, கிறித்துவம் என்ன சொல்லுது, நம்மளுடைய இந்து மதம் என்ன சொல்லுது, இப்படி எல்லா மதங்களையும் எடுத்துக்கொண்டு நம்ம சிந்தித்தால் நீ பிறருக்கு துன்பம் தராதே. அப்ப இறை உணர்வு பெற்று அன்பும் கருணையா மா மாற வேண்டும். சமுதாயத்தில் ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவி வாழக்கூடிய அறநெறி என்பது தேவையாக உள்ளது. சோ இந்த ரெண்டும் தான் எல்லா மதங்களுக்கும் ஒரு அடிப்படை நோக்கமாக இருக்குது. அதான் மாதிரி சொல்றாங்க, இதுவரையில் உலகில் தோன்றிய எந்த ஒரு மதத்திலும் இறை வழிபாடும் அற அறநெறியும் முக்கியமான போதனைகளாக உள்ளன. காலத்தால், இடத்தால், மொழியால், மத போதனைகளால், சாதனைகளால் சில மாற்றங்கள், வேறுபாடுகள் இருந்தாலும் ஆழ்ந்து சிந்தித்தோம் என்று சொன்னால் இறை வழிபாடு, அறநெறி என்ற இரண்டு கருத்துக்கள் தான் எல்லா மதங்களுக்கும் பொதுவான ஒரு அடிப்படை நோக்கமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நிறைவாக maharishi யின் கவி ஒன்றை பார்த்து நாம் நிறைவு செய்து கொள்ள இருக்கின்றோம். இறை உணர்வும் அறநெறியும் மதம் போதிக்கும். இறை உணர்வும் அறநெறியும் மதம் போதிக்கும். இவ்விரண்டும் இணைந்தாலே அறிவு வாழ்வாம். குறை உணர்த்தும் பவவினைகள் பதிவு நீங்கும், குலம் விளங்கும் இருமைக்கும் இனியதாகும் என்று மாக்கோலம் என்ற நூல்ல அந்த மதம் பத்தி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. எனவே விலங்கின வாழ்க்கையிலிருந்து உயர்ந்த மனிதன் மனித நிலையிலிருந்து உயர்ந்து தேவனாக வேண்டும், மா மனிதனாக வேண்டும். அப்போ அந்த சூப்பர்மேன் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு அவன் உயர வேண்டும். மனிதனை மாமனிதனாகத்தான் ஆக்குவதற்கு தான் மதங்கள் தோன்றின. ஆனா இன்றைக்கு அந்த மதத்தை வந்து நம்ம நிலைநிறுத்தணும் அப்படின்ட்டு அந்த ஒரு முயற்சியில அது ம-, மனிதகுலம் போய் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த நிலை மாறி மதங்கள் மனிதனை உயர்த்துவதற்கு தான் தோன்றியிருக்கிறது என்று அந்த உண்மையை நாம் உணர்ந்து கொண்டு அதன் வழியே வாழும்போது உலகில் அமைதி எளிதில் கிட்டிவிடும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய நமது யாழ்ப்பாணம் அறிவு திருக்கோயில் நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும் இதுகாரும் இந்த சிந்தனையை செய்யுமெடுத்த சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்து கொள்வோம். valga valamudan, valga valamudan, valga valamudan.